ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சில இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட் அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். நான் ஃபோக்கஸ் பண்ணுற சில கம்பெனிஸ் பற்றி உங்களோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மீஷோவோட IPO பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த IPO வில் அப்ளை பண்ணால் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்குமா இருக்காதாங்கிற சில டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம Meesho IPO பார்த்துட்டு அடுத்த இம்பார்ட்டண்ட் அப்டேட்ஸ்க்கு போயிடலாம். Meesho IPO நேற்றுக்கு ஓப்பன் ஆயிருந்தது December 3. December 5 அன்றைக்கி இந்த IPO க்ளோஸ் ஆகுது. December 8 அன்றைக்கி உங்களுக்கு இந்த IPO அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடச்சிச்சா இல்லையாங்கிற அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிடும். December 9 அன்றைக்கி உங்களுக்கு இந்த IPO அலாட் ஆயிருந்ததுன்னா டிமேட்டுக்கும் அந்த ஷேர்ஸ் கிரெடிட் ஆயிரும். அலாட் ஆகலைன்னா உங்கள் ஃபண்ட்ஸ் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். Listing date December 10. So அன்னிலேருந்து இந்த ஷேர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த IPO 105 to 111 rupees per ஷேருங்கிற ப்ரைஸ் பேண்டில் லிஸ்ட் பண்ணுறாங்க. 135 ஷேர்ஸ் பர் லாட்டுக்கு அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. Retail investors minimum 1 lot apply பண்ணணும். மேக்ஸிமம் 13 லாட்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மினிமம் 14,985 ருபீஸ் இருந்தால் தான் இந்த IPO வில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நீங்கள் மேக்ஸிமம் 1,94,805 ருபீஸ் வரைக்கும் இந்த IPOக்கு அப்ளை பண்ணலாம். Pre issue before IPO promoter holding 18.51% இருக்குது. போஸ்ட் இஷ்யூ 14.6% அவங்க ஸ்டேக்கை கம்மி பண்ணிக்கிறாங்க. மீஷோட வேல்யூவேஷன் நம்மளுக்கு அட்ராக்டிவாக இருக்காங்க தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். September 30, 2025 அப்போ அவங்க டோட்டல் அசெட் 6,640 க்ரோஸ்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டல் இன்கம் FY25 வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்திருக்கு. லாஸ்ட் 3 இயர்ஸாக 9,900 க்ரோஸ் FY25ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் FY26லேயே 5,857 crores total இன்கமாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வருது. பட் அவங்க இன்னுமே ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் FY25ல 700 crores வந்து லாஸ் மேக் பண்ணியிருக்காங்க. FY25ல 3,900 crores, FY24ல 327 crores and FY23ல 1,671 crores எல்லாமே அவங்க லாஸ் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எபிட்டாவுமே வந்து லாஸ் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட EPS and PE பார்த்தாலுமே நெகட்டிவாக தான் வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க 50,000 crore market கேப்பில் இந்த IPOவை இஷ்யூ பண்ணுறாங்க. எப்படி இந்த வேல்யூவேஷனில் டிரைவ் பண்ணாங்கன்னு நம்மளுக்கு இன்னுமே தெரில. இன்னுமே டீப் டைவ் பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த வேல்யூவேஷன் ஓகேவா இல்லையாங்கிறது தெரியும். பட் மேலோட்டமாக பார்க்கறதுக்கு எனக்கு இது கண்டிப்பாக ஓவர் வேல்யூடான ஒரு company, loss making company. So இந்த IPOவில் லிஸ்டிங் கெயின்ஸுக்கு வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாமே தவிர இதை வாங்கி ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு இது ஒரு நல்ல கம்பெனியாங்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. நான் எப்போவுமே IPOs பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது பீட்டர் லின்ச் ஷேர் பண்ணுற ரெண்டு ஸ்டோரிஸ் பற்றி உங்களோட டிஸ்கஸ் பண்ணுவேன். ஒன்று வால்மார்ட் அண்ட் மைக்ரோசாஃப்டோட IPO. வால்மார்ட்டும் மைக்ரோசாஃப்ட்டும் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் 5 இயர்ஸாக அவங்க சில அக்கௌண்டிங் ப்ராக்டிசஸ்லாம் ஃபாலோ பண்ணி ரெகுலராக ரிப்போர்ட் பண்ணி பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனிஸ்க்கு தேவையான எல்லா ரெகுலேஷன்ஸையும் அவங்க ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணவங்களும் சிக்னிஃபிகண்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்த்துருவாங்க. ஸோ நீங்கள் அதிக இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுற வரைக்கும் ஒரு விஷயத்தில் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு யோசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நம்ம IPOலே இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்மளால் மல்டி பேக்கர்ஸ்லாம் பார்க்க முடியுங்கிற கட்டாயமே கிடையாது. ஸோ Meesho IPOவில் லிஸ்டிங் கெயின்ஸ்க்காக மேபி இன்வெஸ்ட் பண்ணலாமே தவிர, நானுமே கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நாளைக்கு பார்ப்பேன். டீசன்ட் லிஸ்டிங் கெயின்ஸ் வர மாதிரி தெரிஞ்சதுன்னா நான் வந்து இதில் அப்ளை பண்ணுவேன். பட் கண்டிப்பாக இதை நான் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ண மாட்டேன். கிட்டத்தட்ட கேம்பிளிங் மாதிரி தான். நீங்கள் பணத்தை உள்ளே போடுறீங்க, கிடச்சதுன்னா உங்களுக்கு 30-40% ரிட்டர்ன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கிடைக்கலனா உங்கள் பணம் திரும்ப வந்துடும். ஸோ கேம்பிளிங்லேயே இது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவான கேம்பிளிங்காக போடுறதுனால நான் அந்த IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு இருக்கேன். பட் நாளைக்கு லிஸ்டிங் கெயின்ஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நான் அந்த IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். கண்டிப்பாக நான் இதை ஹோல்ட் பண்ணுற மோட்டிவில் அப்ளை பண்ண மாட்டேன். இப்போ நம்ம IEXோட அப்டேட் பற்றி பார்க்கலாம். அவங்க நவம்பர் 2025 டோட்டல் பவர் மார்க்கெட்டுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க monthly electricity traded volume 11,409 million units வந்து ட்ரேட் ஆயிருக்கு. 17.7% year on year volume increase ஆயிருக்கு. அவங்க மந்த்லி வால்யூம் RTM செக்மெண்ட்டில் 4,233 million units, 40% year on year increase ஆயிருக்கு. அவங்க DAM, அதாவது டே ஹெட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 3.07 rupees per யூனிட்டில் கொடுத்துருக்காங்க. RTM price 3.14 rupees per யூனிட்ற ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே year on year 6.9 and 9.2% reduce ஆகி தான் வந்து இந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் கப்ளிங் கூடிய சீக்கிரம் வராதுங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அப்படியே கப்ளிங் வந்தாலுமே டே ஹெட் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த மார்க்கெட் கப்ளிங் வரப்போகுது. இந்த வால்யூமில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அவங்க டே ஹெட் மார்க்கெட்டில் எவ்வளோ, ரியல் டைம் மார்க்கெட்டில் எவ்வளோங்கிறது தான். Day ahead market 5,668 million units volume வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா 0.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆக்சுவல் க்ரோத் நம்ம எங்கே பார்க்கலாம்னா ரியல் டைம் மார்க்கெட்டில் தான். வால்யூம் 4,233 மில்லியன் யூனிட்ஸாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே நவம்பரில் 3,019 மில்லியன் யூனிட்ஸ் தான். So 40% year on year increase ஆயிருக்கு. ரியல் டைம் மார்க்கெட்டோட க்ரோத் ஃபினாமினலி ஹையாக இருக்குது. Total volume share latest quarter பார்க்கும்போது ரியல் டைம் மார்க்கெட்டில் தான் அதிகமாக இருந்திருக்கு. So already IEX day ahead மார்க்கெட்டோட ரியல் டைம் மார்க்கெட்டில் தான் பெட்டர் க்ரோத்தும் காட்டுறாங்க, பெட்டர் வால்யூமும் காட்டுறாங்க. ரெவன்யூ ஜெனரேஷனும் இங்கேருந்து தான் இனிமேல் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட் கப்ளிங் வந்தாலுமே real time market and other product செக்மெண்ட்ஸ்லேருந்து IEX கிடைக்கிற ரெவன்யூ அதை சப்ஸ்டியூட் பண்ணிடும். மார்க்கெட் கப்ளிங் பெரிய பாதிப்பை IEXக்கு உண்டாக்காதுங்கிறத நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம TCSோட அப்டேட் பார்த்துக்கலாம். இது இன்னுமே ஏர்லி ஸ்டேஜஸில் தான் இருக்குது. OpenAI eyes India market in advanced talks with TCS to build computing infra, agentic AI solutions, says report. Sam Altman, OpenAIயோட leader, TCSோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. Agentic AI solutions for firms in India, இந்தியாவிலேயே டொமஸ்டிக்காக லோக்கலாக வந்து சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸை கொண்டு வரணும்னு அவங்க TCSோட பார்ட்னர்ஷிப் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதனால கூட இன்றைக்கி TCS ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கும்.
TCS இதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அது OpenAIயோட partnership போட்டு கட்டுறதுக்கு ரொம்ப வருஷம் இருக்குது. ஸோ இதுலேருந்து ஃப்ரூட் நம்மளுக்கு கிடைக்கிறது இன்னுமே டிலே ஆகும். பட் இந்த மாதிரியான நியூஸ் வரும்போது மார்க்கெட் சென்டிமெண்ட் மறுபடியும் பெட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. TCS சுற்றி மறுபடியும் பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நம்ம ஒரு குவாலிட்டி கம்பெனி ஒரு பேட் ஃபேஸில் டெம்பரரியாக போயிட்டு இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த சென்டிமெண்ட் ஷிஃப்ட் ஆகும்போது, சைக்கிள் ஷிஃப்ட் ஆகும்போது நம்மளுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். TCS 3000 rupees கீழே போகும்போது நான் நிறைய வீடியோஸ் உங்ககிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். ஐடி கம்பெனிஸ்லேயே நான் இண்டிவிஜுவலாக பிக் பண்ண ஒரே கம்பெனி TCS மட்டும்தான். நீங்கள் TCSஐ ஹோல்ட் பண்ணுறீங்களா இல்லை வாங்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷனில் எனக்கு அட்ராக்டிவாக இருக்கிற ஒரு FMCG company பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன், JyothyLabs. இப்போ நம்ம JyothyLabs and PE and EPS chart பார்த்துட்ருக்கோம். கரண்ட்டாக அவங்க 30 PE கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆல் டைம் மீடியன் PE பார்த்தீங்கன்னா 35.2. பட் ஜோதி லேப்ஸோட டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் பார்க்கும்போது அவங்க கரண்ட்டாக ஒரு பிரேக் டவுன் பண்ணிவிட்டு நோமேன்ஸ் லேண்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த பெரிய க்ரீன் கேண்டில் முடிக்கிற இடம் அரௌண்ட் 218 ருபீஸ்லையோ இல்லை அவங்களோட ப்ரீவியஸ் ஹை 248 ருபீஸ் கிட்டே தான் எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் டெக்னிக்கலாக ரொம்பவே புவர், நான் வந்து இது கம்ப்ளீட்டாக ராங்காக கூட இருக்கலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டார்டர் பொசிஷன் எடுத்திருந்தேன்னு உங்களுக்கு கூட மென்ஷன் பண்ணியிருந்தேன். FMCGலேயே நான் ஃபோக்கஸ் பண்ணுற ரெண்டே கம்பெனி ITC and JyothyLabs. ஐடிசியோட position ரொம்பவே அதிகம். ஜோதி லேப்ஸில் அவ்வளோ பெரிய பொசிஷன் என்கிட்ட இல்லை. பட் JyothyLabs எனக்கு இப்போவுமே அட்ராக்டிவாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் ஏற்கனவே ஸ்டார்டர் பொசிஷன் எடுத்ததுனால நான் இது இன்னுமே ஃபாலோ ஆனால் மட்டும்தான் மறுபடியும் என்டர் ஆவேன். பட் ரெகுலராக அக்யூமுலேட் பண்ணுறவங்களுக்கு இது அட்ராக்டிவான ஜோனில் தான் இருக்குங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜோதி லேப்ஸை ஹோல்ட் பண்ணுறீங்களா இல்லை வாங்கிட்டு இருக்கீங்களா இல்லை வாங்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் 3 கம்பெனிஸ் பற்றின அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன். IEX, TCS and JyothyLabs. இந்த 3 கம்பெனிஸில் எந்தெந்த கம்பெனிஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க, வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க இல்லை வாங்கிறதுக்கு யோசிக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அது தவிர Meeshoட IPO அப்டேட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் Meesho IPOக்கு அப்ளை பண்ண போகிறீங்களா இல்லை ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.